இந்த வடிவேல் காமெடி ஒன்று ஞாபகம் இருக்குது எனக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்பொழுது. எங்க அம்மா கரகத்தை வச்சு ஆட, எங்க அப்பா கொட்டு வாசிக்க, நானும் எங்க அண்ணனும் உட்காந்து ரசிப்போம் பாருங்க. அடே அடே அடே. அதே மாதிரி கனிமொழி அக்கா கொடியேத்த, இந்த பக்கம் முதல்வரும் முதல்வர் மனைவியாரும் உட்காந்து பார்க்க, உதயநிதி அவரும் உட்காந்து ரசிக்கக்கூடிய காணொலி இருக்கு பாருங்க. அடடா, இது உரிமை மீட்பு மாநாடுன்றாங்க. வெக்கம் இல்லாம இங்கெல்லாம் சோத்துல பூ போடுத்தீங்கிறாங்க, என்ன நடத்தீங்கன்னு தெரியல. ஏன் உதயநிதி என்ன சொன்னாப்புலன்னா, அதுல வந்து சினிமா பாடல்கள் இருக்கக்கூடாது, நம்ம கட்சிக்கான கொள்கை பாட்டை வெளியிடணும் அப்படின்னு சொன்னாப்புல. அங்க பார்த்தாக்கா வா நூ காவாலிடா நான் காவாலிடான்றாங்க. நீங்க காவாலின்னு தான் எங்களுக்கு தெரியுமே, இதான் உங்க கட்சி பாட்டான்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுச்சு. கனிமொழி என்ன பேசுறாங்க, கலைஞருடைய கனவை வந்து இன்னைக்கு ஸ்டாலின் நிறைவேற்றிட்டாங்கன்னா இதான் உங்க கனவா? அண்ணாவும் கலைஞர் இப்படிதான் கனவு கண்டாங்களா என்ன? காவாலியா காவாலின்னு சொல்லி இருக்கக்கூடிய பெண்களை வந்து அறகுறையாக ஆடு விடுவதுதான் உங்களுடைய கனவான்னு கேட்கிறேன். வெக்கமாவே இருக்காதுல்ல. இப்போ இந்த மாநாட்டில் கனிமொழி அவர்கள் பேசின முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, சேகர் பாபுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. எனக்கு வந்து கோயிலை பற்றி அதிகமாக தெரியாது, ஆனால் கோயிலை சரியாக கட்டி முடிக்காம திறக்கலாமா சேகர் பாபுன்னு கேட்குறாங்க. அவர் எந்திரிச்சு திறக்க கூடான்றாரு. சரி, கோயிலை வந்து சரியாக கட்டி முடிக்காம திறந்துட்டான்னு சொல்றேன்ல, ரைட்டு. இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டை ஒழுங்கா முழுசா கட்டி முடிக்காம திறக்கலாமா? இல்லை, காலங்காலமாக ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் யார் செய்யறா?
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் திமுக தான் பெரும்பாலும் செய்யும்.
தமிழ்நாட்டில் திமுக தானே செய்யறான்.
திமுக தான் செய்யும்.
ஹிந்தி தெரியாத போடா டீஷர்ட் போட்டு திமுக காரன் தானே, ஹிந்தி கத்துக்க மாட்டேன்னு சொன்னது நாங்க தானே. கேலோ இந்தியா, கேலோன்னா என்ன தெரியுமா? விளையாடுன்னு அர்த்தம். அது ஒரு ஹிந்தி சொல்லு. நீ அப்ப என்னன்னு வச்சிருக்கணும்? ஹிந்தி இருக்கிற ஆளு விளையாடு இந்தியன் தானே வச்சிருக்கணும். என்ன மையத்துக்கு பொத்திக்கிட்டு கேலோ இந்தியா? அப்ப கருணாநிதினு பேர் வச்சாலே தமிழ்நாட்டில் எவ்வளவு பேர் பஞ்சாயத்து பார்த்தீங்களா? கருணாநிதியாலும் பிரச்சனை, கருணாநிதி பெத்து பெத்து போட்டதாலையும் பிரச்சனை.
இது என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கட்டும் அப்படின்ற வகையில் அவர் பேசிட்டாரு.
சரி, அப்ப
இதை நீங்கள் எம்எல்ஏவோட கோத்து பேசுறது சரியா இருக்குமா?
சரி கருணாநிதியை வந்து அப்ப தெளிவா சொல்ல சொல்லுங்க, என் சொத்துக்கும் என் பிள்ளைங்க சம்பந்தம் இல்லை, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல சொல்லுங்க. இல்ல அவன் புள்ள சொல்லுவானா?
இதே லாஜிக்கே இல்லாத ஒரு பதிலாக இருக்கு.
என்ன லாஜிக் இல்ல, உன் புள்ள ஒரு தப்பு செஞ்சிருக்கான்.
நீங்கள் சொல்றது ஏதாச்சும் லாஜிக் இருக்கா?
பொய்யை பரப்புனது முதல்வரா அவங்களா? கொடுத்த வாக்குறுதி நூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டேன்னு சொன்னது முதல்வரா அவங்களா? பால்ல இருந்து கொழுப்ப திருடல, சிறார்களை வந்து ஆவின்ல வேலை செய்யலன்னு சொன்னது முதல்வரா அவங்களா? இருக்கக்கூடிய சாதிய வன்மத்தை ஊட்டிக்கிட்டே இருந்துட்டு இங்க அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, சமூக நீதியை காப்பாத்திட்டு இருக்கிறோம்னு சொன்னது நீங்களா அவங்களா? நீங்க சமூக நீதியை காப்பாத்துறீங்கன்னா எதற்காக இத்தனை ஜாதி கட்சிகள் தமிழ்நாட்டில் உருவாச்சு?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிலோ. மாநாடை பார்த்தேன்ல, குஷியா இருக்கேன், ரொம்ப ரொம்ப குஷி.
ரொம்ப குஷியாக இருக்கீங்களா? இளைஞரணி மாநாடு, திமுகவினுடைய இரண்டாவது இளைஞரணி மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையில் சேலத்தில் நடத்தியிருக்கிறாங்க. இந்த மாநாட்டில் வந்து இந்த மாநாட்டினுடைய அந்த நிர்வாகம் அந்த எப்படி செயல்படுத்தினாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, கனிமொழி அவர்கள் அதில் பேசின விஷயம், அதே மாதிரி உதயநிதி ஒரு பக்கம் பேசின விஷயம், இதில் வந்து கனிமொழி அவர்கள் பேசும் பொழுது அண்ணா கலைஞரை போல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்க என்ன ஆட்சி நடத்தணும்னு விரும்பினாங்களோ அதை இன்னைக்கு வந்து ஸ்டாலின் நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. முதல்ல இந்த மாநாடு கனிமொழி அவர்களுடைய பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
இது அதுவும் அந்த முகப்பு நீங்க பாத்தீங்களா? கட் அவுட்லாம் பயங்கரமா இருந்துச்சு. இந்த பக்கம் கலைஞர், ஸ்டாலின், கனிமொழி, உதயநிதி, அந்த நாலு பேருக்கு நன்றின்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா? நான்கு பேருக்கு நன்றி, அந்த நான்கு பேருக்கு நன்றின்னு தாய் இல்லாத அனாதை பிள்ளை எல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றின்ட்டு. இங்க இருக்க தாய் இருக்கிற பிள்ளை எல்லாத்தையும் அனாதையாக்கி சாக வைக்கக்கூடிய நான்கு பேருக்கு நன்றின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இங்கே சாராயத்தை அதிகமாக ஊட்டி வளர்க்குறது இவங்க தான். ரெண்டாவது, இந்த வடிவேல் காமெடி ஒன்று ஞாபகம் இருக்குது எனக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது. எங்கள் அம்மா கரகத்தை வச்சு ஆட, எங்கள் அப்பா கொட்டு வாசிக்க, நானும் எங்கள் அண்ணனும் உட்காந்து ரசிப்போம் பாருங்க, அடே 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 அப்படின்னு வடிவேல் பேசுவோம் பாருங்க. அதே மாதிரி கனிமொழி அக்கா கொடியேத்த, இந்த பக்கம் முதல்வரும் முதல்வர் மனைவியாரும் உட்காந்து பார்க்க, உதயநிதி அவரும் உட்காந்து ரசிக்கக்கூடிய காணொலி இருக்கு பாருங்க. அடடா, ஏன் சொல்றேன்னா அங்கதான் ஆடலும் பாடலும் நடந்துச்சு, அதுக்காக சொல்றேன். பாத்தீங்களா, இது உரிமை மீட்பு மாநாடுன்றாங்க. வெக்கம் இல்லாமல் இவங்கெல்லாம் சோத்துல பூ படுத்திங்கிறாங்க என்ன நடத்திங்கிறாங்கன்னு தெரியல. ஏன் உதயநிதி என்ன சொன்னா அப்படின்னா, அதுல இனிமேட்டு நம்ம வந்து நம்மளுடைய கட்சி பாடலை தான் எழுதணும், ஒளிபரப்புனே தவிர இனிமேட்டு வந்து சினிமா பாடல்கள் இருக்கக்கூடாது, நம்ம கட்சிக்கான கொள்கை பாட்டை வெளியிடணும் அப்படின்னு சொன்னாப்புல. அங்க பார்த்தாக்கா வா நூ காவாலிடா நான் காவாலிடான்றாங்க. நீங்க காவாலின்னு தான் எங்களுக்கு தெரியுமே, இதான் உங்க கட்சி பாட்டான்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுச்சு. புரியுதுங்களா? அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வுல பிரம்மாண்டம் பிரம்மாண்டம்னு சொல்லிட்டு ஆபாச நடனம் மட்டுமா நடந்துச்சு, எவ்வளவு கொச்சையான விஷயங்கள் அரங்கேறிச்சுன்றதை நம்ம பார்க்கிறோம்.
ஆபாச நடனங்கள்லாம் நடந்துச்சு.
அப்போ இவ்வளவு ஆபாசமான நடனம், பெண்களை இன்னமும் நீங்க வந்து காட்சி பொருளாக மாத்தி ஒரு நடனத்தை அரங்கேற்றுட்ட நீ அப்படின்னாக்கா நீ துணை முதலமைச்சர் வர்றதுக்கு துடிக்கிறியா? அசிங்கமாவே இல்லையான்னு கேட்கிறேன். ம் அதுல ஸ்டாலின் இருக்காங்க, துர்காமா இருக்கிறாங்க, குடும்ப நிகழ்வாக நீ நடத்துறீங்கல்ல, கனிமொழி வந்திருக்கிறாங்க, எவ்வளவு பெண்கள் வந்திருக்காங்க. அந்த இடத்துல நான் காவாலி பாடு தேவையா? பெண்களை அறகுறையாக ஆட விடுவதா உங்களுடைய கலாச்சாரமான்னு கேட்கிறேன். இதான் உங்க சமூக நீதியா? இதான் உங்க பகுத்தறிவா? சொல்லுங்க பாப்போம். அப்போ உன் கட்சி பாட்டு நீ காவாலிட்டு தானா? காவாலி காவாலின்னு சொல்லி பாடுறியா, அதான் உன் கட்சி பாடான்னு கேட்கிறேன். நீ வந்து சமூகத்துல பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறேன்ட்டு இப்ப கனிமொழி என்ன பேசுறாங்க, கலைஞருடைய கனவை வந்து இன்னைக்கு ஸ்டாலின் நிறைவேற்றிட்டாங்கன்னா இதான் உங்க கனவா? அண்ணாவும் கலைஞர் இப்படிதான் கனவு கண்டாங்களா என்ன? காவாலியா காவாலின்னு சொல்லி இருக்கக்கூடிய பெண்களை வந்து அறகுறையாக ஆடு விடுவதுதான் உங்களுடைய கனவான்னு கேட்கிறேன். வெக்கமாவே இருக்காதுல்ல. இதுல கனிமொழி இன்னொரு விஷயம் சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் மாத்திட்டோம் நம்ம, இனி வந்து கருப்பு சிவப்பு கொடிக்குன்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. கருப்பு என்பது வந்து வளமை கிடையாது, அது வந்து இருக்கக்கூடிய இருளை, அந்த இருளை ஒழிப்பு ஒழிப்பதற்கு சிகப்பு வேணும், அந்த சிகப்பு வந்து சூரியன் அழகாக ஒதிக்கும் அப்படின்ட்டு. இப்போ இவ்வளவு நாளா நீங்க வந்து ஆட்சி செய்யும் போது இப்போ கருப்பை ஒழிச்சிட்டு வெறும் சிவப்பு கொடியை மாத்தலையே, ஏன் மாத்தல?
கடைசி வரைக்கும் ஒழிக்கல தானே. ஒழிச்சதெல்லாம் என்னது? ஒழிச்சிட்டேன் ஒழிச்சிட்டேன் ஒழிச்சிட்டேன்னு சொல்லி சாராயத்தை உங்க பின்னாடி ஒழிச்சு வச்சுக்கிறீங்க, கஞ்சாவை உங்க பின்னாடி ஒழிச்சு வச்சுக்கிறீங்க, எல்லாத்தையும் நீங்களே ஒழிச்சு வச்சுக்கிட்டு ஆனால் ஒழிச்சிட்டேன் ஒழிச்சிட்டேன்னு வேண்டியது தேவைப்படும் போது நீங்களே அதை விநியோகம் பண்ணி கொடுக்குறது கரெக்டா? கனிமொழி இப்போ அவங்க பதில் சொல்லுவாங்களா? இளம் இளம் விதவைகளை வந்து சாராயத்தால வந்து செத்தாங்க தமிழ்நாட்டிலன்னு சொல்றீங்க. இப்போ நடந்தது என்ன? இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது என்ன? உன் கட்சி மாநாட்டிலே ஓ அப்படி பயங்கரமா உட்காந்து போய் ஃபுல்லா டாஸ்மார்க் பார்த்தீங்களா எப்படி நம்பி வலிதுன்னு கூட்டம்,
அந்த டிஷர்ட்டை போட்டுட்டு நிறைய பேர் டாஸ்மாக்கில் போய் நின்ற வீடியோக்கெல்லாம் வெளில வந்துச்சு.
புரியுதுங்களா? இப்போ கனிமொழி சொல்றாங்க, இங்க இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் எல்லோரும் அப்படியே வடநாட்டுக்கு போனீங்கன்னாக்கா நம்ம எல்லாத்தையும் மாத்திரலாம். நான் ஏன் வடநாட்டுக்கு போனோம்? வடநாட்டில் உள்ளவன் எல்லாம் இங்க தொழில் சேர்த்துக்கலாம்னு இங்க வந்துகிட்டு இருக்கிறான். நீ என்ன சொல்ற? இங்க இருக்க தமிழ் மக்கள் எல்லாரும் வடநாட்டுக்கு போங்கன்ற, எதுக்கு?
இல்லை, அந்த அர்த்தத்தெல்லாம் புரிஞ்சுக்கணுமா? அவங்க வந்து ஒரு ஒரு அரசியல் மாற்றத்தை நோக்கி போகணும்னா நீங்கள் இங்கேருந்து போய் அந்த மாற்றத்தை உருவாக்குங்கன்னு சொல்கிற ஒரு அர்த்தம் தானே.
அப்ப நீ ஒண்ணும் புடுங்கிறதுக்கு இல்லைன்னு தானே அர்த்தம். திமுக நீங்க ஒண்ணும் கழட்டலன்னு தானே அர்த்தம்.
இங்கே மாற்றிட்டோம், அங்கேயும் மாற்றணும் அப்படின்ற ஒரு கோணத்தில் தானே
மாட்டணும்னு நாங்க போகணும்ல நீ பேசணும். இருக்கக்கூடிய இளைஞர்கள் அங்க போ நீ ஏன் பேசுற? அப்போ உங்களால ஒரு அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் இல்லை, கரெக்டா? அதை நீ ஏன் ஒத்துக்கிற, கரெக்டா? அதானே அர்த்தம்.
இளைஞர்கள்லாம் பொதுவாக எல்லாரும் சேர்த்து தானே சொல்கிறாங்க. நீங்கள் போங்கன்னு அவங்க சொல்கிறாங்க.
யார் இவன்? யார் இவங்க இளைஞர்களா? கனிமொழி இளைஞரா?
இளைஞரணி தலைவராக, இளைஞரணி செயலாளராக udhayanidhi stalin தானே இருக்கிறாரு.
யாரு? நாற்பத்தி நாற்பத்தெட்டு ஐம்பது ஒன்பது ஐம்பது வயசு ஆகும்போது இளைஞர் நீ எல்லாம் இளைஞர் இல்லை, இவர் தான் காவாலின்னு போட்டு ஆட சொன்னவர், கரெக்டா? இந்த காவாலிங்கெல்லாம் சேர்ந்து அங்கே போய் என்னத்தை மாற்ற போறீங்க? இந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, என்னத்தை மாற்ற முடியும்னு சொல்லுங்க. நீங்க உதயநிதி பேசும்போது என்ன சொன்னாங்க பாத்தீங்களா? மாப்பிள்ள அவன் ஏதோ பைத்தியக்கார மாதிரி பேசுறான்னு போய் கை போடியா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சீட்டு விளையாடுறாங்க, கரெக்டுங்களா? அப்போ உதயநிதி பேசும் பொழுது இந்த நிகழ்வு அரங்கேறுதுன்னா என்ன? அதுக்கு முன்னாடி உதயநிதி பேசினார் கவனிச்சிங்களா? Modi அவர்கள் வந்து கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை, ரெண்டு லட்சம் வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு நிறைவேற்றல, இது நிறைவேற்றல, அது நிறைவேற்றலன்னு சொல்லிட்டு இருக்காப்ல. இங்க இவன் என்ன கேட்கறான்? ஒப்பன் சொன்னது மட்டும் தான் நிறைவேற்றிட்டாரான்னு கேட்கறான். ஒப்பா எதையுமே நிறைவேற்றாம நூறு சதவீதம் வாக்குறுதி நிறைவேற்றுறேன்னு சொல்லிட்டு எங்களை கதை சொல்லிட்டு நீ பாட்டு பேசிட்டு இருக்க மாப்பிள்ள, அந்த ஆள் பேச்சு எது கேட்டு உட்காரு, சீட்டு ஆடணும்னு ஒரு கையை போடுன்னு உட்காந்து ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீங்க என்ன சொன்னீங்க? குறைந்தபட்சம் அம்மா உணவகத்துக்கு மாற்றாக ஐநூறு கலைஞர் உணவகம் கொண்டு வரணும்னு சொன்னீங்களா, கொண்டு வந்தீங்களா? நீட்டுக்கு உடனே முதல் கையெழுத்து போட்டு அழிச்சு கிழிச்சிருவேன்னு சொன்னீங்களே, செஞ்சுட்டீங்களா? நீங்க வந்து விவசாயத்துல நகையெல்லாம் கொண்டு போய் வைன்னு சொன்னீங்களே, வச்ச உடனே நீங்க திருப்பி தருவேன்னு சொன்னீங்களே, வாங்கி திருப்பி கொடுத்தீங்களா? எதையாவது ஒன்னாவது உருப்படியா செஞ்சீங்களா? செய்யல. இப்ப நீட்டுக்காக கையெழுத்து வாங்கின அட்டைகள்லாம் நீங்க பாத்தீங்களா எங்க கிடந்துச்சுன்னு?
பார்த்தேன்.
எங்க கிடந்துச்சு? அப்படியே மாநாடு திடல் முழுக்க சிதறி கிடக்கு. இதுல கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்காங்கல்ல, ஒட்டுமொத்த நபர்களும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. யாரு? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் யூனியன் முஸ்லீம், திக, வைகோ, இவர்கள் எல்லாம் கையெழுத்து போட்டதோடைய கையெழுத்து அட்டை எங்க கிடக்குன்னா குப்பையில கிடக்கு. கூட்டணி தர்மம் கூட்டணி தர்மம்ன்றீங்களா, அந்த தர்மத்துக்கு கொடுத்த முக்கியத்துவம் பாத்தீங்களா? உன் கையெழுத்தால எனக்கு ஒரு மயிர் நடக்க போறது கிடையாது போடான்னு தூக்கி குப்பையில போட்டாங்க, கரெக்டா? இப்ப காங்கிரஸ் தலைவர் அழகிரிக்கு என்ன சொல்ல போறாரு, அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்ல போறாரு, வைகோ என்ன சொல்ல போறாரு, ஒவ்வொரு கூட்டணி கட்சியில கூடிய தலைவர் என்ன சொல்வீங்க? ஜவஹர்லோ எதுவுமே சொல்ல மாட்டார், ஏன்னா நின்னதே உதயசூரிய சின்னத்துல, அதனால அவருடைய கருத்து நமக்கு தேவையே கிடையாது, புரியுதுங்களா? அப்போ உங்களுக்காக உங்களை மதிச்சு கையெழுத்து வாங்குற மாதிரி ஒரு நாடகம். இந்த பக்கம் இதெல்லாம் எங்க கிடக்கு? குப்பையில கிடக்கு. இதுதான் நீங்க செய்யக்கூடிய வேலையான்னு கேட்கிறோம். அப்போ நீங்க வந்து சமூகத்தில் பெரிய மாற்றத்தை செய்ய போறேன்னு சொல்லிட்டு ஒரு மாற்றம் செய்யாம இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறது எப்படி ஏற்புக்குரியதா இருக்கும்னு கேட்கிறேன். இப்ப இந்த மாநாட்டுல கனிமொழி அவர்கள் பேசின முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, சேகர் பாபுவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
எனக்கு வந்து கோயிலை பற்றி அதிகமாக தெரியாது, ஆனால் கோயிலை சரியாக கட்டி முடிக்காம திறக்கலாமா சேகர் பாபுன்னு கேட்குறாங்க. அவர் எந்திரிச்சு திறக்க கூடாதுன்றாரு. சரி, கோயிலை வந்து சரியாக கட்டி முடிக்காம திறந்துட்டான்னு சொல்றேன்ல, ரைட்டு. இந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டை ஒழுங்கா முழுசா கட்டி முடிக்காம திறக்கலாமா?
கோவிலுங்கிறப்போ அதுக்கான ஆகம விதிப்படி முழுமையாக கட்டி முடித்த பிறகு தான் கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சங்கராச்சாரியர்களே இப்போ பிரதமர் modi க்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்க பேசியிருக்கிறாங்க.
கோயிலில் ஒரே நாளில் வந்து பத்து லட்சம் பேர் போய் பார்த்துருக்கீங்களா? பிரம்மாண்டமான கோயில்னா போவாங்க. அதே அளவுக்கு பேருந்து நிலையத்துக்கு வந்தாங்களா இல்லையா? அப்போது கோயிலில் வந்து நீங்கள் முழுசாக முடிக்காமல் திறக்கக்கூடாதுன்னா இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை எதுக்கு முழுசாக முடிக்காமல் அவசர கதியாக திறந்தீங்க? அங்கே உணவுக்கு வழி இல்லை, தண்ணிக்கு வழி இல்லாமல் எவ்வளோ மக்கள் அலோலப்பட்டாங்கன்னு பார்த்தீங்களா இல்லையா? அப்போ அவங்க ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கான எந்த வசதியும் இல்லை, போக்குவரத்து துறைகள் எந்த வசதியும் இல்லை, ட்ரெயின் வசதி கிடையாது, அங்கே ஆட்டோக்கள் டாக்ஸிகள் ரொம்ப கம்மி, அதனால வந்து அவன் இஷ்டத்துக்கு ரேட் வைக்கிறான். இப்போ இந்த புரிதல் இல்லாமல் நீங்கள் திறந்தீங்களே, இதை உங்களை எப்படி சொல்லலாம்? இந்த அறிவு உங்களுக்கு இருக்கான்னு கேட்குறேன் நான்.
இல்லை, இதையும் அதையும் பொருத்தி பார்க்கணுமான்னு கேட்குறேன்.
பொருத்தி பார்க்கணும்ல.
ஏன்னா அது வந்து ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயம். கும்பாபிஷேகம் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு ஆகம விதிப்படி அவங்க ஒரு வரையறையை வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அது தவறுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டையும் அதையும் இதில் கம்பேர் பண்ண, அதில் தனி விமர்சனம் பண்ணலாம், இதோட அதை கம்பேர் பண்ணுறது சரியா?
நான் எது எது கம்பேர் தான் பண்ணணும் சார். எதன் அடிப்படையில் சொல்றேன்? கோவில்ன்றது ஒரு சமூகம் சார்ந்து போகக்கூடியவர்கள், ஆனால் பேருந்து நிலையம்ன்றது எல்லா சமூகத்தினரும் சேர்ந்து போகக்கூடிய இடம், அது எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய இடம். அந்த இடத்தை வந்து நீங்க எப்படி திறக்கணும்ன்ற ஒரு புரிதல் இருக்கணும்ல. அந்த புரிதல் இல்லாம நீங்க எது செஞ்சாலும் அங்க கேள்வி கேட்பேன், நாங்க முட்டாத்தனமா எல்லா விஷயத்தையும் செய்வோன்றது எப்படி ஏற்கக்கூடிய விஷயமா இருக்கும்னு நான் கேட்கிறேன். கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக பத்தி விமர்சிச்சாலும் எங்களுக்கு ஐஸ் வைக்கிறாங்க. ஐஸ்னா என்னது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்கம் டேக்ஸா? ஐஸ்னா ஐனா இன்கம் டேக்ஸ், சீனா வந்து சிபிஐ, ஈனா இடியா, இதை வைத்து எங்களை மிரட்டுகிறார்கள் அப்படின்ட்டு. சரி, மிரட்டக்கூடுறா மிரட்டுறாங்கன்றீங்கள. இந்த பக்கம் டூ ஜி வழக்கு விஷயமா நீங்கள் பேசக்கூடிய ஆடியோலாம் வெளியே வந்துச்சுல, திருட்டுத்தனம் பண்ணீங்களா பண்ணலையா? என் கேள்வி ரொம்ப சிம்பிள், பண்ணீங்க தானே? இடி வந்தா என்ன உங்களுக்கு என்ன, ஐடி வந்தா உங்களுக்கு என்ன? நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா எதற்கு இதுக்கெல்லாம் பயப்படணும்? அண்ணாமலை ஆடியோ ஒன்று, audio two, audio three release பண்ணாப்புல எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டது யாரு? காங்கிரஸ்காரனா திமுக காரனா? என் கேள்வி ரொம்ப சிம்பிள். திமுக காரன் தானே. இந்த பக்கம் டிஆர் பாலு ஜாஃபர் செட், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சண்முகநாதன் ஜாஃபர் செட், இந்த பக்கம் யாரு? ஆ ராசா ஜாஃபர் செட். அடுத்து கனிமொழி பேசுனது வெளியில வந்திருக்கு தெரியுமா? அந்த ஆடியோ இருக்கு, நான் கேட்டேன், நீங்க விரைவில் கேட்பீங்க. ஸோ கனிமொழி வந்து ஜாஃபர் செட் கூட பேசின விஷயமும் இருக்கு. அப்போ நீங்கள் இவ்வளவு தொடர்ச்சியாக ஐயக்கித்தனம் பண்ணிட்டு நீங்க எதுக்கு இப்படி ஒரு கபட நாடகம் ஆடணும்னு கேட்கிறேன். இந்த இந்த நாடகத்தின் மூலம் நீங்க என்ன வெற்றி கண்டீங்க? நீங்க இளைஞரணி மாநாட்டில் இதை வச்சு நீங்க சாதிச்ச ஒரு விஷயம் சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது இந்த விஷயத்தை செஞ்சு திமுக வந்து பயங்கரமா சாதனை பண்ணிடுச்சு, நீங்க என்ன செஞ்சீங்க? உங்களால என்ன செய்ய முடிஞ்சுச்சு?
அதோட இம்பேக்ட் வரக்கூடிய தேர்தலில் தெரியும், மக்களுடைய அப்போ கொடுக்கக்கூடிய மக்களுடைய தேர்தல் முடிவுகளில் தெரிய போகுது.
அதிமுகவுடைய மாநாடை எவ்வளவு கேவலமா நீங்க விமர்சிச்சீங்க? புளியோதரை மாநாடு, புளியோதரை மாநாடு, இது என்ன மாநாடு? காவாலி மாநாடா? காவாலி பாட்டு போட்டு தானே ஆடினீங்க, இது என்ன மாநாடுன்னு கேட்குறேன்.
இப்போ இந்த மாநாட்டில் இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் கூடுதலாக அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய், அது மாதிரியான சில மளிகை பொருட்கள், அந்த ச சமையலுக்கு தேவையான மளிகை பொருட்களையும் வந்து அள்ளிட்டு போயிருக்கிறாங்க. அந்த வீடியோவும் பெரிய லெவலில் செய்தி பிரபல செய்தி நிறுவனங்கள்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நீங்கள் சொன்னது மாதிரி அதிமுகவினுடைய மாநாட்டை விடு விமர்சனம் பண்ண நபர்கள் எல்லாம் இப்போ இந்த விஷயத்தை வந்து இது எப்படி அணுகுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல.
இங்க நீங்க நல்லா பாருங்க, சோறு பிரியாணி போட்டு சீட்டாட வச்சு இந்த பக்கம் வந்து கலை நிகழ்ச்சி நடத்து, அது பெண்களை வச்சு ஆபாசமாக நடனாட வச்சு உங்களால வந்து சமூகத்துல எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது என்பதற்கு இது மிகப்பெரிய சான்று. உங்க உங்களுக்கு அதனாலதான் சொன்ன உதயநிதிக்காக அவங்க அப்பா வந்து ஐநூத்தி நாற்பது கோடியில வந்து இந்த உதயநிதிக்காக தான் வந்து தனியா வந்து உங்களுக்கு பிலிம் சிட்டி ஆரம்பிச்சு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நயன்தாராவுடைய விஷயம் எவ்வளவு சர்ச்சையா போயிட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நயன்தாரா ஆரம்பிக்கும் போது என்னென்ன ஆரம்பிச்சிருக்காங்க, மன்னிப்பு கடிதம் இப்போ கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க.
அன்னபூரணி படம் விவகாரம் தருவோம்,
படம் விவகாரத்தோரமா ஜெய் ஸ்ரீராம். அப்போ வந்து இங்க இருக்கக்கூடிய சினிமா பிரபலங்கள் எல்லாமே ஜெய் ஸ்ரீராம் சொல்ற அளவுக்கு தான் உங்க ஆட்சி முறை இருக்குன்றதானே பார்க்கணும், கரெக்டுங்களா? இல்ல ஜெய் ஸ்ரீராம நீங்க சொல்ல வச்சீங்களா?
அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள். இதில் போய் நம்ம போய் நுழைய முடியுமா? இது தனிப்பட்ட அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய உரிமை. அது இதில் போய் நம்ம எப்படி தலையிட முடியும்?
எது தனிப்பட்ட விருப்பம்?
நயன்தாரா ஜெய்ஸ்ரீராம் சொல்கிறாங்கன்னா அதுக்கும் இவங்க சொல்கிறதுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணுறதுக்கு என்ன வித்தியா இது இருக்குன்னு கேட்குறேன்.
வந்துட்டீங்க கரெக்டா பாயிண்ட்டுக்கு. என் நிலத்தை கொடுக்கணுமா கொடுக்கூடான்றது என் தனிப்பட்ட உரிமை. அதுல என்ன மைத்துக்கு நீங்க திமுக நிலத்தை கொடுக்குறீங்க, கொடுக்காட்டி விவசாயம் மீது குண்ட சட்டம் போடுறீங்க. என் தனிப்பட்ட உரிமைமா நான் பாட்டுக்கு சொந்த நிலத்துல நான் பாட்டுக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஏதோ ஏதோ ஒரு பொழப்பு செஞ்சு நீங்க செஞ்ச தவறால எதுக்கு என்ன பெருவெள்ளத்துல முங்க விட்டீங்க? இன்னைக்கு ராமர் கோயிலுக்காக வந்து அவங்க சொல்றாங்க, தனியார் அமைப்பு தொடங்கிய அந்த ராமர் கோயிலுக்காக வந்து அங்க இருக்க ட்ரெயின்லாம் ஃப்ரீயா விடுறாங்கன்னு சொல்லி கனிமொழி பேசியிருக்காங்க. ட்ரெயினை ஃப்ரீயா விடுறாங்கன்னு சொல்லி ஒரு கோயில் திறப்பு விழாவுக்காகவே அவன் ட்ரெயின் ட்ரெயினை ஃப்ரீயா விடுறாங்கல்ல. இந்த பக்கம் நீங்க என்ன செஞ்சீங்க? பெருவெள்ளத்துல பாதிக்கப்பட்ட பொழுது
ட்ரெயினை ஃப்ரீயாக விடலை, ஸ்பெஷல் ட்ரெயின் மட்டும் தான் விட்டுருக்காங்க. ஆனால் நம்ம ஃபேரு இது பண்ணி தான் போகணும்.
கனிமொழி என்ன சொன்னாங்கன்றது நான் சொல்றேங்க. நீங்க வந்து கனிமொழி சொன்ன விஷயம் அது எரரா டெரரான்றதா எனக்கு தேவையில்லை.
இல்லை அதில் நம்ம அந்த எரரையும் நம்ம சொல்லி ஆகணும்ல.
அவங்க முட்டாள்தனமா இப்படிதான் பேசுவாங்கன்றதை நான் பதிவு பண்றேன், நல்லா புரிஞ்சுங்க. நீங்க என்ன சொன்னீங்க? ராமர் கோயிலுக்காக இருக்கக்கூடிய ட்ரெயின்லாம் ஃப்ரீயா விடுறீங்கன்னு சொல்லிருக்கீங்க. சரி, ராமர் கோயிலுக்காக ட்ரெயின் அவன் ஃப்ரீயா விடுறான்னு இருக்கட்டும். இந்த பக்கம் பெருவெள்ளத்துல பாதிக்கப்பட்ட பக்கம் பொழுது என் மக்களுக்கு ஃப்ரீயா உணவு கொடுன்னு உங்களுக்கு ஏன் தோணவே இல்லைன்னு நான் கேட்கிறேன்ல. அதை செஞ்சிருக்கணும். அதையும் Modi தானே கொடுத்தாரு அரிசி பருப்புன்ட்டு. அதை நீங்க கொடுத்துருக்கலாம்ல, கொடுக்கல. இல்ல சரி, இவ்வளோலாம் பேசக்கூடிய நீங்கள் எனக்கு இல்லை ஒரு காலங்காலமா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் யார் செய்யறா?
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் திமுக தான் பெரும்பாலும் செய்வாங்க, திமுக தான் செய்வாங்க.
தமிழ்நாட்டுல திமுக தானே செய்யறான். ஹிந்தி தெரியாத போடா டிஷர்ட் போட்டு திமுக காரன் தானே, ஹிந்தி கத்துக்க மாட்டேன்னு சொன்னது நாங்க தானே. ஆனா கேலோ இந்தியா கரெக்டுங்களா, இவங்க நடத்துனானுங்க உதயநிதியோட தலைமையில கேலோ இந்தியா. கேலோனா என்ன? ஹிந்தி வார்த்தை,
பிரதமர் Modi யோட வந்து தொடங்கி வச்சார்.
அது கரெக்டு, அதான் மேட்ரு. இப்போ பிரதமர் வந்திருக்கிறாரு, கேலோ இந்தியா. கேலோன்னா என்ன தெரியுமா? விளையாடுன்னு அர்த்தம். அது ஒரு ஹிந்தி சொல்லு. நீ எப்ப என்னன்னு வச்சிருக்கணும்? ஹிந்தி இருக்கிறாள் விளையாடு இந்தியன் தானே வச்சிருக்கணும். என்ன மயத்துக்கு பொத்திக்கிட்டு கேலோ இந்தியா? பிரதமர் வந்தா அங்க பம்மாத்த வேலை காட்டி பம்முறது, இந்த பக்கம் வந்து அவர் போனதுக்கு அப்புறம் எம்புறது, என்ன இதுன்னு கேட்கிறேன். கேலோ இந்தியா, நீ உண்மையாலுமே ஹிந்தி எதிர்க்கிற, பிரதமர் வராரு விளையாடு இந்தியான்னு வைக்கணும்ல. சரி, இல்ல உங்க தாத்தா என்ன சொன்னாரு? தமிழ்ல பேர் வச்சு நான் வந்து வரி விலக்கு தரேன் சினிமா பேருக்கெல்லாம் சொன்னார்ல படத்துக்கு. அட்லீஸ்ட் கேலோ இந்தியான்னு மேல போட்டு இல்லை கீழே சின்னதாவது விளையாடு இந்தியான்னு வச்சிருக்கலாம்ல. அதை கூட போட துப்பு இல்லை. நீங்களாம் என்னடா இந்திய எதிர்க்கிறன்றீங்க? அப்ப எவ்வளவு கபடம் நடக்கும் இது வந்து. கேலோ இந்தியா கேலோ இந்தியான்னு வச்சுட்டு செஸ் ஒலிம்பியாட் நடந்த பொழுது நீங்கள் வந்து பிரதமருடைய போட்டோ வைக்க மாட்டேன் நீங்க. இப்போ போட்டோ வச்சதை பார்த்தீங்களா? கேலோ இந்தியாவுடைய இவங்க நிகழ்வை நம்ம பார்த்தோமா? பிரதமரை எதிர்க்க எதிர்க்குன்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்லேயே பேர் வைக்காம ஹிந்திலேயே பேர் வச்சுட்டு சாஷ்டாங்கமாக modi காலில் விழுந்துட்டாங்களா? இங்கே நடக்கக்கூடிய ஆட்சி முறை வந்து உள்ளபடி இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி செய்தா அல்லது வந்து திமுக ஆட்சி செய்தான்றது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்புச்சு. ஏன்னாக்கா பிரம்மாண்டமான வரவேற்பு பிரதமர் அவர்களுக்கு. நீங்க செஸ் ஒலிம்பியாட் நடந்த போது முதல்வருடைய போட்டோ பக்கத்துல பிரதமர் போட்டோ வைக்க மாட்டேன்னு அடம்பிடிச்சாங்க திமுக. இன்னைக்கு முதல்வருடைய போட்டோ பார்த்தீங்கன்னா ஈன்னு இழிச்ச வரைக்கும் இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே புன்னகை மாறாமல் அப்படியே பயங்கரமான போட்டோ modi யோட சேர்ந்து ரெண்டு பேரும் பிரிக்க முடியாத அளவுக்கு வச்சிருக்கிறீங்க,
பெரிய ஃபோட்டோ, அதுவும் புகைப்படமும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான புகைப்படம் தான்.
பிரம்மாண்டமா வச்சிருந்தீங்க. இதுல ஏன் நான் இதை குறிப்பிடுறேன்னா, நீங்க போட்டோ வச்சது ஓகே, கேலோ இந்தியான்னு வச்சுக்கிட்டு நீங்க வந்து நாடகம் போட்டீங்கல்ல, அதை தாண்டி பிரதமர் வந்த அன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் ஒட்டுமொத்த பேரை வீட்டு சிறையில் வைத்தது காவல்துறை. சத்தியமூர்த்தி பவன்ல முந்தானத்து நடந்த மீட்டிங் ஃபுல்லாவே அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். ஒட்டுமொத்தமான நபர்கள் வந்து மேலிட பொறுப்பாளர்கள்லாம் வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு காங்கிரஸ்காரனையும் வீட்டு சிறையில் வச்சாங்க. நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் மண்டபத்தில் வச்சிங்க. அப்போ இங்க நடக்கக்கூடிய ஆட்சி திமுக ஆட்சியா பிஜேபி ஆட்சின்னு ஒரு கேள்வியை வந்து காங்கிரஸ்காரர்கள் இப்போ எழுப்புறாங்க. அப்ப காங்கிரஸ்க்கு நீங்க கூட்டணி
இல்லை, காங்கிரஸ் இது தொடர்பாக வெளியில் எந்த ஒரு பேட்டியும் கொடுக்கல, பெரிய அளவில் நியூஸே வரலையே. இதில்
இல்ல, அரிக் நியூஸ் வந்திருக்கு, பல சேனல்களில் வந்திருக்கு, நம்ம சேனலில் நான் பதிவு பண்றேன். ஊடகத்துல வந்து இப்போ பெரிய சர்ச்சையாயிடுச்சு. அன்னைக்கு வந்து முக்கியமான எல்லா தலைவர்களுமே வந்து பங்கு பெற்றாங்க. அதாவது காங்கிரஸ்காரர்களை நீங்கள் வீட்டு சிறையில் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? modi வந்து எட்டு மணிக்கு இங்கிருந்து அவர் கிளம்புற வரைக்கும், மறுநாள் எட்டு மணிக்கு கிளம்புற வரைக்கும் அவங்கள விடலை. இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச ஒரு ராஜ் சத்தியம் ஐ மீன் ஆளுநர் மாளிகை போற வரைக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டு சிறையில் வைக்கப்பட்டவர்கள் வீட்டு சிறை யாரெல்லாத்தையும் கொண்டு போய் நீங்க வச்சீங்களா உள்ள தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் நபர்களை வீட்டு சிறையில் வைத்து விட்டு திமுக வந்து பிஜேபிக்கு வந்து நீங்க வந்து சொம்பு தூக்குறீங்கனாக்கா நீங்க யாருடைய ஆளுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல இங்க. இது மோசமான போக்கா இல்லையா? நீங்க ஒவ்வொரு விஷயமும் எப்படி போயிட்டு இருக்குன்றதை தாண்டி இன்னைக்கு ஒரு பெண் பிள்ளைக்கு நடந்த ஒரு அவலம் இருக்குல்ல.
க எம்எல்ஏவுடைய பையன் வீட்டில் நடந்து சொல்கிறீங்களா?
எம்எல்ஏ பேர் என்னய்யா?
கருணாநிதி, பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ கருணாநிதி.
பேர் என்ன? அப்ப கருணாநிதினு பேர் வச்சாலே தமிழ்நாட்டில் எவ்வளவு பேர் பஞ்சாயத்து பார்த்தீங்களா? கருணாநிதியாலும் பிரச்சனை, கருணாநிதி பெத்து பெத்து போட்டதாலையும் பிரச்சனை. கரெக்டுங்களா?
அவருக்கும் இந்த விவகாரம் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி தெளிவாக சொல்கிறார். எந்த ஆக்ஷன் எடுக்கிறா இருந்தாலும் அரசு எடுக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக சொல்லிட்டார்.
யாருக்கு யாருக்கு சம்பந்தம் இல்லை?
அவங்க பையனுக்கும் பையனும் மகளும் திரு திருமணம் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க மருமகளும் அவங்களும் தனியாக தான் இருக்கிறாங்க. எனக்கும் அந்த என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, இது என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கட்டும் அப்படின்ற வகையில் அவர் பேசிட்டாரு.
சரி, அப்ப
இதை நீங்கள் எம்எல்ஏவோட கோத்து பேசுறது சரியா இருக்குமா?
சரி கருணாநிதியை வந்து அப்ப தெளிவா சொல்ல சொல்லுங்க, என் சொத்துக்கும் என் பிள்ளைங்க சம்பந்தம் இல்லை, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல சொல்லுங்க. இல்ல அவன் புள்ள சொல்லுவானா?
இதே லாஜிக்கே இல்லாத ஒரு பதிலாக இருக்குது.
என்ன லாஜிக் இல்ல?
நீங்கள் சொல்கிறது ஏதாச்சும் லாஜிக் இருக்கா?
உன் புள்ள ஒரு தப்பு செஞ்சிருக்கான், நீங்க பேசுறதுக்கு லாஜிக் இருக்கா? நான் கேக்குறேன்.
அங்கே தனிப்பட்ட ஒரு வீட்டில் நடந்த சம்பவம், அதற்கும் இதுக்கு எந்த வகையில நீ முடிச்சு போடுவீங்க? இங்கே இவருக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. அது நடந்துச்சாங்கிறதே முதல்ல ஒரு கேள்விக்குரிய ஒரு விஷயம்.
யார் சொன்னது?
அது அது நடந்துச்சா அப்படிங்கிறதே நீங்கள் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு. ஆனால் அந்த விவகாரத்துக்கு இவருக்கு என்ன நடந்துச்சுனே தெரியாதுன்னு அவர் சொல்கிறாரு. இப்போ அவரை நீங்கள் இதில் கோர்த்து பேசுறது என்ன சரியாக இருக்கும்?
அப்படி ஒண்ணுமே தெரியாதுன்னா எதுக்கு மருமகள் வந்து வார்த்தைக்கு வார்த்தை திமுக எம்எல்ஏ குடும்பம், திமுக எம்எல்ஏ குடும்பம், திமுக எம்எல்ஏ குடும்பம்னு சொன்னாக்கா உங்களை கொன்றுவாங்க, உங்க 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 அம்மாவை கொன்றுவாங்க, உங்க தம்பியை கொன்றுவாங்க அப்படின்னு சொன்னது எது எதுக்காக சொல்லப்பட்டுச்சு?
அது வந்து இந்த பெண் சொன்ன குற்றச்சாட்டு, அது உண்மையாங்கிறத நிரூபிக்க வேண்டிய இடத்துல அரசு தான் இருக்கிறாங்க, வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
சாட்டு உண்மையா இல்லையான்றதை காவல்துறை பண்ணி சரி வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்களா? காவல்துறையால கண்டுபிடிக்க முடியாதா? அவ்வளவு மொக்க காவல்துறையா நம்ம காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை கேட்குறேன். ஸ்காட்லாண்டுக்கு அடுத்துன்னு சொல்றீங்க. இன்னைக்கு வந்து ம மகளும் மருமகனும் தலைமறைவா இருப்பாங்களாம். எப்படி உங்களால கண்டுபிடிக்க முடியாதா? எப்படி கண்டுபிடிக்க முடியாம போகுது? அப்போ அவ்வளோ பெரிய என்ன அவ்வளோ பெரிய தீவிரவாதிகளா அதுங்க? புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்போ கருணாநிதினு பேர் வச்சுட்டு இங்கே அவர் பெற்று போட்டதால நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு நாட்டில் அப்படின்றதையும் மக்கள் கீழே ட்விட்டரில் போகிறான். நான் பேசலைங்க, ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இந்த பக்கம் க பல்லாவரம் எம்எல்ஏ அவருடைய மருமகன் மகனால் இருக்கப்பட்ட விஷயம் நீங்கள் அதில் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பதினாறு வயசு பொண்ணு படிப்புக்காக இங்கே சம்ப வேலைக்காக வந்திருக்கு, வந்து நம்ம சம்பாரிச்சு படிக்கலான்னு படிக்க வந்த பெண்ணை வந்து பாலியல் தொழில் செய்ய சொன்னது திமுக வரலாறு. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீயும் உங்கள் அம்மாவும் சேர்ந்து ரெட் லைட் ஏரியாவுக்கு போய் சம்பாரி, இல்லாட்டி இங்கே ஆளுங்களை வர வச்சு சம்பாதிங்க, அப்படி சம்பாரிச்சா கூட ரெண்டு லட்ச ரூபா முழுசா எடுக்க முடியுமா, பார்க்க முடியுமா, கொடுக்க முடியுமான்னு கேள்வி எழுப்பியிருக்க. இது எவ்வளவு வன்மத்துடைய உச்சம். ஏன் இந்த விஷயத்தை வந்து இதை குறித்து வந்து இது வரைக்கும் முதல்வர் பேசல, உதயநிதி பேசல, யாருமே யாருமே பேசாம இருக்கீங்க? இவர் சொல்றாரு எனக்கு என் பிள்ளைக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. எனக்கு சொத்துக்கு என் பிள்ளைக்கு சம்மந்தம் கிடையாது, இப்போ உள்ளபடியே இந்த விஷயத்தை அவன் செஞ்சிருந்தானா நிச்சயமா அவனுக்கு எனக்கு சொத்துக்கு சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லி சொல்லிடுவீங்களா இல்லைங்களா? என்னன்னு கேட்கறேன். நீங்க உங்களுக்கு பிரச்சனை வந்தா உனக்கு எனக்கு பிள்ளைக்கு சம்மந்தம் இல்லைன்றது எப்படி ஏற்பக்கூடிய விஷயம்னு கேட்கறேன்.
அப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காரு. அதாவது பாஜக வந்து எப்போதுமே பாஜகவில் இருக்கக்கூடிய உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவங்களும் சரி, அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்களும் சரி, தொடர்ந்து பொய்யை பரப்புறதே வந்து வேலையாக வச்சிருக்கிறாங்க. பொய்யை பரப்புறதுல ஒரு வாட்ஸ்அப் யூனி, அதாவது எப்படி இந்த பொய்யை பரப்புறதுக்குன்னே ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி, வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி மாதிரி அவங்க இயங்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு.
யார் யாரு
முதல்வர் ஸ்டாலின் வந்து பாஜக தலைவரை நோக்கி சொல்கிறார். அதாவது நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பல தலைவர்கள் காஞ்சிபுரத்தில் இது மாதிரி ஒவ்வொரு கோயில்களையும் வந்து சிறப்பு பூஜை நடத்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்குங்கிற விஷயத்த ஜிஓவே பாஸ் பண்ணலை, ஆனால் அவங்க வந்து சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி அவர் விமர்சனம் பண்ணுறாரு, பொய்யான தகவல் அப்படின்னு.
பொய்யை பரப்புனது முதல்வரா அவங்களா? கொடுத்த வாக்குறுதி நூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டேன்னு சொன்னது முதல்வரா அவங்களா? டாஸ்மார்க் பத்து ரூபா, டாஸ்மார்க்கு வந்து அதில் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கவே இல்லைன்னு சொன்னது முதல்வரா அவங்களா? சொல்ல சொல்லுங்க. பால்லேருந்து கொழுப்பை திருடல, சிறார்கள் வந்து ஆவினில் வேலை செய்யலைன்னு சொன்னது முதல்வரா அவங்களா? இருக்கக்கூடிய சாதிய வன்மத்தை ஊட்டிக்கிட்டே இருந்துட்டு இங்கே அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, சமூக நீதி இங்கே காப்பாற்றிட்டு இருக்கிறோம்னு சொன்னது நீங்களா அவங்களா? நீங்க சமூக நீதியை காப்பாத்துறீங்கன்னா எதற்காக இத்தனை ஜாதி கட்சிகள் தமிழ்நாட்டில் உருவாச்சு? நீங்க இருக்கும் போதே வந்து எல்லாத்துக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் செஞ்சிருந்தீங்கன்னா ஜாதிய கட்சி உருவாயிருக்காதுல. இப்போ இவ்வளவு ஜாதிய கட்சி உருவாயிருக்குனாக்கா நீ எனக்கு எதுவுமே செய்யல, சொந்தமா என் ஜாதிக்கு நானே ஒருத்தன் தலைவனா வந்து என் மக்களுக்காக நானே போராடுறேன்னு சொல்லி தானே இத்தனை கட்சி வந்துச்சு.
அப்போ வந்து நீங்க வந்து அவங்கள பத்தி சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? முதல் கையெழுத்து நீட்ல போடுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வாங்கின கையெழுத்துலாம் குப்பையில போட்டிருக்க. இது எப்படி ஏற்கக்கூடியதா இருக்கும்? நீங்க வந்து சமூக நீதி பாடல் தான் ஒளிபரப்புன்னு, நம்ம கட்சியோட பாடல் ஒளிபரப்புங்கன்னு சொல்லிட்டு உங்க நிகழ்ச்சியில வந்து வா காவாலிடா காவாலிடான்னு பெண்களை வந்து அரைகுறை நடனமா ஆட வச்சிருக்கீங்க. நீங்க காவாலியா இல்லையான்றது இங்க எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அதே பாட்டு வேற போட்டு சொல்றீங்கன்னு கேட்கிறேன். இதான் உங்க சமூக நீதியா? சொல்லுங்க பார்ப்போம். நீங்க வந்து பொய்யை பரப்புறோம் பொய்யை பரப்புறீங்க, எனக்கும் என் மனைவிக்கும் அரசியலுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டில் அம்மையார் துர்கா அம்மையாரை நீங்க மேடையில் உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன? உங்க பேரனை கூப்பிட்டு கொடி போட்டு பக்கத்துல உட்கார வைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒரு கேள்வி வருது இல்ல? அப்போ நீங்க வந்து பொய்யை பரப்புறாங்கன்னு எதை வச்சு சொல்றீங்க? கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றி நீங்க தானே சொன்னீங்க. இங்க வந்து கனிம வள திருடு, இயற்கை வள திருடு நடக்கிறீங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி சொல்லிட்டாங்க, மறுபடியும் பதினாறாவது முறை அடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவர் காவல் காவல் நீடிப்புன்னு சொல்லிட்டாங்க, தெரியுமா? அப்போ இவ்வளவு தொடர்ச்சியாக நீங்க செஞ்சுக்கிட்டே போயிட்டு நீங்க அவங்க போய் சொல்றான் அவன் போய் சொல்றான், நீ என்னடா செஞ்ச? நான் என்ன கேட்டேன் ஆரம்பத்துல இருந்து? உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சாச்சு, நீ புள்ள பெத்துக்கு போறே பெத்துக்கலையே, அதை மட்டும் தான் சொல்லுன்றேன். அடுத்தவன் பெத்தது பெக்காது அந்த கதையெல்லாம் எனக்கு வேணாம். நீ நாளைக்கு வந்து எலெக்ஷன்ல வந்து என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்பேன். திமுக காரர்களும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களும் ஒட்டுமொத்தமாக முட்டு கொடுத்து மௌனமாக இருக்கீங்களா? இந்த கருணாநிதி மகள் மகன் மருமகளும் செய்த அந்த அவலத்துக்கு கூட யாருமே வாய் திறக்கலையே. ஏன் ஏன் உங்களுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு கேட்கிறேன். அப்ப நீங்க வந்து ஒரு பெண் பிள்ளைக்கு இவ்வளவு பெரிய மூணு நாள் கழிச்சு ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரி ஒரு அறிக்கை அதானே?
திருமாவளவன் அவர்கள் ரொம்ப கண்டிச்சிருக்கிறாரு, நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுதாங்க கேட்கிறேன். ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரி மூணு நாள் கழிச்சு ஒரு அறிக்கை கொடுக்கறதானே? ஏன் உடனடியாக உங்களால் கொந்தளிக்க முடியல? உடனடியாக எந்த பேச்சும் பேசல? ஏன் ஜவஹர்லால் பேசல? ஏன் வைகோ பேசல? ஏன் காங்கிரஸ்ல இருந்து யாரும் எதுவுமே முன்னெடுப்பு பேசவே இல்லை? ஏன் பேசலாம்? காங்கிரஸ்காரனே நீ வீட்டு சிறையில் வைக்கிற, காங்கிரஸ்காரனே மிகப்பெரிய கடுப்புலையும் அதிருப்தியிலும் இருக்கிறான். அப்ப நடப்பது யாருடைய ஆட்சின்ட்டு நீங்க modi வராருன்னா எங்க எல்லாத்தையும் வீட்டு காவலில் வைக்கிறேன்னா இது இது எப்படி ஜனநாயக உரிமையா இருக்குன்னு கேட்கிறேன். கருத்து சுதந்திரத்தை நீங்க ஒழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா எங்களை வந்து ஒழிக்கிறது யாரு? போன முறை modi வந்த பொழுது அறுநூறு பேர் மேல வழக்கு, புரியுதுங்களா? அப்ப தொடர்ச்சியாக வந்து திமுக என்ன செய்து கொண்டிருக்கிறது? யாருக்கு நீ வந்து நேரடியாக துணை போகிறாய்? நீ வந்து உன் மகனை அனுப்பிச்சு இங்க வந்து கேலோ இந்தியான்னு அப்படியே நடத்துவ, விளையாடு இந்தியா நடத்துறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. அதே ஹிந்தி வார்த்தையை வச்சு நடத்திக்கிட்டு இப்படி கபட நாடகம் ஆடுறீங்கன்னா இதை விட அசிங்க அவமானம் எதுவுமே இல்லையே. அப்போ இந்த திமுக என்ற ஒற்றை கட்சி இங்கிருந்து அகற்றப்படாத வரை தமிழ்நாட்டுடைய மக்களுக்கு எந்த நலனும் கிடைக்காதுன்றது இது மூலமா வெட்ட வெளிச்சமாயிட்டு இருக்கு. இதைத்தான் கேட்கிறேன். திரும்ப திரும்ப நீ எலெக்ஷன்ல வந்து என்ன ஓட்டு கேட்க போறீங்க தெரியல எனக்கு. ஆனா நீங்க செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் வேங்க வேலிருந்து கொள்ளடிச்சு பணத்தை கொண்டு அதுக்கப்புறமேட்டு மக்கள் மக்களையும் கொண்டு அந்த பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட வச்சதுலேருந்து பெருமளத்துல பாதிக்கப்பட்டதுல இருந்து இது வரைக்கும் நாலாயிரம் கோடி நக்கிட்டு போனதை தாண்டி என் மக்கள் மீது தொடர்ச்சியாக நீங்க வந்து அடக்குமுறை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்களே, இவ்வளவு விஷயத்தையும் மக்கள் மீது நான் எடுத்து தான் வைக்க போறேன். ஸோ சொன்ன மாதிரி திமுக என்ற ஒற்றை கட்சி கூட இந்த கூட்டணி கட்சிகள் சவாரி சேர்ந்து நாசமா போக போறீங்களா, அதை விட்டுட்டு தனியா வர போறீங்கன்றதான் ஒரு பெரும் கேள்வியாக இங்க இருக்கு.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றிகள்.